Burkina Faso அப்படிங்கிற இந்த நாட்டினுடைய பெயரை கூட இதனால் வரைக்கும் நம்ம யாருமே வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இப்படி ஒரு நாடு உலகத்தில் இருக்குது, ஆப்பிரிக்காவில் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒட்டுமொத்த உலகமும் இந்த நாட்டை பற்றி தான் பேசிகிட்டு இருக்குது. அதனுடைய புதிய புரட்சியாளராக இருக்கக்கூடிய Ibrahim Traore அவருடைய புரட்சிகரமான அந்த முன்னெடுப்பை பற்றி தான் ஒட்டுமொத்த உலகமும் வந்து பேசிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட Ibrahim Traore ஒரு இஸ்லாமியராக இருக்கிறாரு. அப்படி இருந்தும் சவுதி அரேபியா என்ன செய்யுது, புர்கினா ஃபேசோல உலகத்தரம் வாய்ந்த பள்ளிவாசல்களை வந்து நம்ம கெட்டி தர்றோம் அப்படின்னு வந்து சவுதி அரேபியா சொல்லும்போது Ibrahim Traore அதை முற்றிலும் வந்து மறுத்துடுறாரு. எங்களுக்கு பள்ளிவாசல் வேணாம், எங்களுக்கு ஸ்கூலை கொடுங்க, எங்களுக்கு காலேஜை கொடுங்க, எங்களுக்கு யூனிவர்சிட்டியை கொடுங்க அப்படின்னு ஒற்றை பிடிவாதத்தில் வந்து ஒரே பதிலாக வந்து சொல்லிடுறாரு. அப்படின்னா அவர் அந்த நாட்டின் மக்களின் மீது, அந்த நாட்டினுடைய இளைஞர்கள் மீது, அந்த நாட்டினுடைய குழந்தைகளுக்கு மேலே எவ்வளவு அக்கறை கொண்டவராக இருக்கக்கூடும் அப்படின்னு தான் இன்னைக்கு உலகமே வந்து பேசிட்டு இருக்குது. ஏன்னா அவர் பதில் சொல்றாரு, எங்கள் நாட்டில் நாங்கள் எங்கே வேணாலும் தொழுவிக்குவோம் அப்படின்னு வந்து அவர் சொல்ல மட்டும் இல்லை, கடந்த ஈது பெருநாளில் மக்களோடு மக்களாக வந்து ஒரு கிரவுண்டில் ஒரு திடலில் வந்து அந்த பெருநாள் தொழுகையை வந்து தொழுறாங்க. அதனுடைய வீடியோ ஆதாரமும் வந்து நமக்கு காண கிடைக்குது. இப்படியாப்பட்ட இந்த புர்கினா ஃபேசோ வந்து 1960 தான் விடுதலை அடையுது. அதுக்கு முன்னாடி பிரெஞ்சு ஆதிக்கத்துக்கு கீழே, பிரெஞ்சு காலனி கீழே வந்து இருக்குது. 60ல விடுதலை அடைஞ்சாலும் இவ்வளோ வருஷமா கிட்டத்தட்ட 55 வருஷமா வந்து பிரெஞ்சு தான் அதை வந்து அதனுடைய பொருளாதாரத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா Burkina Faso, மாலி, நைஜர் அப்படிங்கிற 3 நாடுகளில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து தங்கம் விளைச்சல் வந்து இருக்குது. அந்த தங்கத்தை வந்து என்ன செய்கிறாங்க, அந்த சுரங்க பாதையை கண்ட்ரோல் பண்ணுறது வந்து முழுக்க முழுக்க வந்து பிரெஞ்சாக தான் இருக்கிறாங்க. அங்கேயும் தங்கத்தை எடுத்துட்டு போய் பிற நாடுகளில் பிரெஞ்சு, பிரான்ஸ் போன்ற நாடுகளை வந்து சுத்திகரித்து அதை வந்து தங்கமாக ஆக்கி என்ன செய்கிறாங்க, இந்த நாட்டுக்கு திரும்ப அந்த புர்கினா ஃபேசோக்கு வந்து கொண்டு வந்து விற்கிறாங்க. தன் நாட்டினுடைய வளத்தை எடுத்துட்டு போய் பிற நாட்டில் வந்து அதை உருக்கி கோல்டு ஆக்கி அதை திரும்ப நமக்கே வந்து விற்கிறாங்க அப்படின்னு தான் அதனுடைய புரட்சியாளர்கள் ஒவ்வொன்றா வந்து தோன்றி வர்றாங்க. அந்த அடிப்படையில் முதல்ல வந்தது யார் அப்படின்னா தாமஸ் சங்கரா அப்படிங்கிறவர் தான் வந்து வராரு. அவரும் வந்து இந்த மாதிரி ஒரு மிலிட்டரி ஆஃபீஸராக இருந்து அந்த ஆட்சியை வந்து கவிழ்த்துட்டு அவர் வந்து அந்த ஆட்சியை வந்து பிடிக்கிறாரு. Ibrahim Traore எதையெல்லாம் வந்து செய்கிறாரோ அதை வந்து 34 வருஷத்துக்கு முன்னாடியே தாமஸ் சங்கரா வந்து செய்ய தொடங்கினார். 33 வயசுல, மிகவும் இள வயசுலேயே வந்து பிரசிடென்ட்டா வந்து தாமஸ் சங்கரா 1984 வர்றாரு. இறுதியா 1987 வெறும் 3 வருஷத்துல 84 ஆட்சிக்கு வர்றாரு. 87 அவருக்கு துணையா இருந்து ஆட்சி செஞ்சுட்டு வந்த பிளேசி கம்போர் என்பவனால் ஆட்சி கவிழ்க்கப்பட்டு தாமஸ் சங்கரா இருக்கக்கூடிய அந்த மண்டபத்தை சுத்தி வளைச்சி அவரோடு இருக்கக்கூடிய 12 வீரர்களையும் சேர்த்து என்ன செஞ்சாங்க, சுட்டு கொண்டாங்க.
இதை போல ஒரு துரோகியின் மூலம். இந்த காம்போர் தான் 1987ல இருந்து 2014 வரைக்கும் கிட்டத்தட்ட 27 வருஷம் இந்த புர்கினா ஃபேசோவை வந்து ஆண்டுட்டு வர்றான். காம்பாரை 2014 வீழ்த்தி வேற ஒரு ஆட்சியாளர் வந்து 2015லேருந்து வர்றாரு. 2015ல இருந்து 2022 மார்ச் வரைக்கும் வந்து அவர் ஆட்சி செய்கிறாரு. 2022 மார்ச்சில் கேப்டன் டம்பியா அப்படிங்கிற ஒரு கேப்டன் வந்து ஆட்சி கவிழ்ப்பை நடத்திட்டு ஆட்சியை வந்து பிடிக்கிறாரு 2022 மார்ச்சில். ஆனால் 2022 செப்டம்பர் வரைக்கும் தான் அந்த ஆட்சி நீளுது. அப்பதான் வந்து Ibrahim Traore உருவெடுத்து வர்றாரு. ஏற்கனவே ஆட்சி கவிழ்ப்பை நடத்தி இராணுவ கேப்டனா இருந்த டம்பியாவும் தீவிரவாதிகளுடைய தொல்லையை வந்து கட்டுப்படுத்த முடியாம வந்து தவிக்கிறாரு அப்படின்னு வந்து அவரையும் வெளியேற்றிட்டு தான் Ibrahim Traore செப்டம்பர் 2022 புர்கினா ஃபேசாவினுடைய இன்டரிம் பிரசிடென்ட்டா வந்து ஆகிறாரு. இப்படி இவருக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே 2021 அசிமி கொய்டா அப்படின்னு சொல்லக்கூடிய மாலி, பக்கத்து நாடாக இருக்கக்கூடிய மாலியில வந்து அவர் இராணுவ புரட்சியை செஞ்சு அவர் வந்து ஆட்சியை பிடிச்சி புரட்சிகரமான வேலைகள்லாம் வந்து செஞ்சுட்டு வர்றாரு. அதுபோல 2022 Ibrahim Traore ஆட்சி கவிழ்ப்பு நடத்திட்டு அவர் வந்து பிரசிடென்ட் ஆகுறாரு. பக்கத்துல இருக்கக்கூடிய நைஜர் அந்த நாட்டினுடைய இராணுவ ஜெனரலாக இருந்த அப்துல் ரஹ்மான் சியானி அப்படின்னு சொல்றவர் வந்து ஜூலை 2023 அங்க நைஜருடைய ஆட்சியை கவிழ்ப்பு நடத்திட்டு என்ன செய்றாரு, இப்ராஹிம் ட்ராரேவோட சேர்ந்து 3 பேருமே வந்து இன்னைக்கு ஒரு குறிக்கோளோட இருக்கிறாங்க. இந்த 3 நாடுகளும் சேர்ந்து அலையன்சஸ் ஆஃப் சாஹில் ஸ்டேட்ஸ் அப்படின்னு வந்து உருவாக்குறாங்க. இப்படி பக்கத்து பக்கத்து நாடாக இருக்கக்கூடிய இந்த 3 நாடுகளும் மூவேந்தர்கள் போல என்ன செய்கிறாங்க, இந்த ஆட்சி கவிழ்ப்பை நடத்திட்டு 3 பேருமே இந்த நாட்டினுடைய சொத்துக்களை வந்து இந்த நாட்டினுடைய மக்களுக்கு தான் சொந்தம். அதே மாதிரி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய காலனி ஆதிக்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பிரெஞ்சை வந்து அடித்து துரத்தணும் அப்படின்னு வந்து என்ன செய்கிறாங்க, 3 பேருமே முடிவெடுத்து பிரெஞ்சை வந்து அடித்து துரத்துறாங்க. தன் நாட்டினுடைய மக்களை வந்து எப்படியாவது வந்து உயர்த்திடணும் அப்படின்னு வந்து புரட்சிகரமான வேலையை செய்யக்கூடிய இந்த இப்ராஹிம் ட்ராரேவை தான் கிட்டத்தட்ட 19 முறை கொல்வதற்கு முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. இதே பிரெஞ்சு போன்ற மேற்கத்திய நாடுகளின் கூலிப்படைகள் அப்படின்னு சொல்லும்போது எவ்வளவு வெக்கக்கேடாக இருக்குது. நம்ம பார்க்குறோம் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்லாம் வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறாங்க, அறிவாளியாக இருக்கிறாங்க, டெக்னாலஜி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு வந்து நம்ம வந்து தலையை தூக்கி வந்து பார்க்குறோம். கடந்த கால வரலாற்றுலேருந்து நம்ம தெரியும் பிரிட்டிஷ் வந்து எவ்வளோ தூரம் 200 ஆண்டுகள் வந்து இந்த நாட்டினுடைய வளங்களை வந்து எந்த அளவுக்கு வந்து கொள்ளடிச்சிட்டு போனாங்க அப்படிங்கிற வரலாறுலாம் வந்து நமக்கு நல்லாவே வந்து தெரியும். அதே போல தான் பிரெஞ்சு பல 100 ஆண்டுகளா இந்த ஆப்பிரிக்கா கண்ட்ரிஸை வந்து கொள்ளையடிச்சது மட்டும் இல்லாமல் சுதந்திரம் கொடுத்ததுக்கு அப்புறமும் இன்னும் 65 வருஷம் அவர்களுடைய கம்பெனி அங்கே வச்சுட்டு, எப்படி ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அப்படின்னு வந்து பிரிட்டிஷ் வந்து இந்தியாவுக்கு வந்தாங்களோ அதே போல் பிரெஞ்சினுடைய கம்பெனி தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய தங்க சுரங்கங்களில் தோன்றி எடுத்து உலகம் முழுவதும் சப்ளை பண்ணுறது மட்டும் இல்லாமல் உலகத்தில் வந்து 4வது அதிகமான கோல்டு ரிசர்வ் வச்சிருக்கக்கூடிய கண்ட்ரியா யார் இருக்கிறா அப்படின்னா பிரான்ஸ் இருக்குது. ஆனால் பிரான்ஸ்ல வந்து ஒரு கிராம் தங்கத்தை கூட உருவாக்க முடியாத அளவுக்கு தான் வந்து பிரான்ஸ் இருக்குது. ஒட்டு மொத்தமாக ஆப்பிரிக்கா கண்ட்ரிலையும் தான் எடுக்கிறாங்க அப்படின்னு வந்து Ibrahim Traore ஓப்பனாக வந்து அடித்து வெளுக்கிறாரு. இப்படியாக உலகத்துக்கே சப்ளை செய்யக்கூடிய இந்த தங்க சுரங்கங்கள் வந்து 30% ஆப்பிரிக்காலேருந்து போகுது. கோபால்ட்டுன்னு சொல்லக்கூடிய பேட்டரிலாம் செய்கிறோமா இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடிய பேட்டரி செய்யக்கூடிய அந்த கோபால்ட் வந்து 70% வந்து ஆப்பிரிக்காலேருந்து போகுது. Platinum, electronics, medical goods, platinum பொருட்களை இதெல்லாம் செய்யக்கூடிய பிளாட்டினம் வந்து 90% ஆப்பிரிக்காலேருந்து போகுது. டயமண்ட், வைரம், வைடூரிய கற்கள் வந்து 65% ஆப்பிரிக்கா மண்ணிலேருந்து எடுக்கிறாங்க. யுரேனியம், இன்னைக்கு அணு ஆயுதமே வந்து செஞ்சிடலாம், அப்படிப்பட்ட யுரேனியம் வந்து 35% ஆப்பிரிக்கா மண்ணிலேருந்து எடுக்கிறாங்க. ஆயில் வளங்கள் வந்து 30% ஆப்பிரிக்கா மண்ணிலிருந்து எடுக்கிறாங்க. இதெல்லாம் எடுத்து கொள்ளை லாபத்தில் வந்து மேற்கத்திய நாடுகள் வளர்ந்துட்டு போறாங்க. அவர்கள் வளர்ந்த நாடு. ஆனால் இதெல்லாம் வந்து மூல பொருளாக இருக்கக்கூடிய ஆப்பிரிக்கா, நாங்கள் வந்து ஏழை நாடா, நாங்கள் வந்து பிச்சை நாடா அப்படிங்கிற கேள்வி மலைகள்ல எங்க ஐநாவிலேயே போய் என்ன செய்யறாரு Ibrahim Traore வந்து பேசுறாரு. ஆப்பிரிக்கா இனிமே வந்து சுரண்டக்கூடிய இடம் இல்லை, இனிமே வந்து ஆப்பிரிக்கா மக்கள் வந்து நீல் டவுன், முட்டி போட மாட்டோம், யாருக்கும் வந்து பணிய மாட்டோம், எங்களுக்குன்னு வந்து ஒரு சுய மரியாதை இருக்குது, அதை நாங்கள் வந்து மீட்டு எடுக்கிறதுக்கு போராடுறோம், யாருக்கிட்டையும் வந்து நாங்கள் வந்து கெஞ்சியில, எங்க உரிமையை வந்து எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற உரிமை குரலை தான் வந்து கேட்குறோம் அப்படின்னு சொல்வது மட்டும் இல்லாமல் IMFலேருந்து இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டுன்னு சொல்லக்கூடிய IMF தான் உலகத்துக்கே வந்து கடன் கொடுக்குது. எல்லா மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் யாரு கடன் கொடுக்குறா அப்படின்னா வேர்ல்டு பேங்க்கு, IMF தான் வந்து கடன் கொடுக்கும். கடன் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இந்த கடன் கொடுக்கும் போதே சில கண்டிஷன்ஸையும் போட்டு தான் வந்து கொடுப்பாங்க. அப்படி ஒருவேளை நம்மளுடைய இந்திய அரசும் மத்திய மாநில அரசும் வந்து ஒரு திட்டத்தை வந்து கொடுக்குறாங்க, அது மேற்கத்திய நாடுகளுக்கு வந்து எதிராக இருக்குது, அவர்களுடைய பாலிசிக்கு, அவர்களுடைய வளர்ச்சிக்கு, அவர்கள் வந்து சுரண்டிட்டு இருப்பாங்களா இல்லையா, அதுக்கு வந்து எதிராக இருக்குது அப்படின்னா IMF என்ன செய்வாங்க, ஃபண்டை வந்து தரமாட்டாங்க. அப்படிப்பட்ட IMF உடைய ஃபண்டு வந்து நமக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து IMF வந்து பணத்தை வாங்குறோம், நம்ம நாட்டை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு வாங்குறோம் அப்படின்னா அவர்கள் வந்து இந்த மேற்கத்திய நாடுகள் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கு வந்து எதிராக வந்து எந்த திட்டத்தையும் வந்து போட விட மாட்டாங்க. அதனால அந்த IMF அந்த வேர்ல்டு பேங்க்குடைய பணமே எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு வந்து தள்ளி வீசுறாரு. மிகப்பெரிய சீர்திருத்தங்களை வந்து தன் நாட்டுக்குள்ள வந்து கொண்டு வர்றாரு. ஒட்டுமொத்த தேசத்து மக்களுக்கும் ஹெல்த் கேர் சர்வீஸ் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாரு. விவசாயிகளுக்கு ஃப்ரீயாக வந்து டிராக்டரை வந்து கொடுக்குறாரு, விதைகளை வந்து கொடுக்குறாரு, நிலங்களை வந்து சும்மா கொடுக்குறாரு, அல்லது நிலங்களுக்கு வந்து மானியத்தை வந்து கொடுக்குறாரு. இப்படி ஏகப்பட்ட புரட்சிகரமான விஷயங்களை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வராரு Ibrahim Traore. தன் தனித்து நின்றா ஒரு காலமும் வந்து ஜெயிக்க முடியாது அப்படின்னு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளையும் ஒன்றிணைச்சு ஒட்டுமொத்த ஆப்பிரிக்கா நாடுகளையுமே வந்து இப்போ தட்டி எழுப்பிட்டு இருக்கிறாரு. ஒட்டுமொத்த ஆப்பிரிக்காவின் குரலா வந்து அவர் வந்து ஒலிக்கிறாரு. அது அவருடைய பேச்சிலேயே வந்து நம்ம தெளிவா பார்த்துட்டு இருக்கிறோம். எப்பயுமே வந்து burkina faso அப்படின்னு வந்து அவருடைய சொந்த நாடை மட்டும் பேசவில்லை, ஆப்பிரிக்கா மக்கள், என் நிலத்தினுடைய மக்கள், கருப்பின மக்கள் எவ்வளோ வந்து சங்கடத்திற்கு ஆளாகி இருக்கிறாங்க. அதனுடைய மொத்த வேதனையின் வெளிப்பாடாக தான் வந்து இப்ராஹிம் ட்ராரேவை வந்து பார்க்குறாங்க. அதனால தான் வந்து இவர் ஆப்பிரிக்காவின் ஃபிடல் காஸ்ட்ரோ, ஆப்பிரிக்காவின் சேகுவேரா அப்படிங்கிற அளவுக்கு வந்து வர்ணிக்கிறாங்க. ரஷ்யாவோட நெருக்கமாக இருக்கிறாங்க, சைனாவோட நெருக்கமாக இருக்கிறாங்க. ஆனால் பிரெஞ்சை எதிர்த்து போராடணும், பிரிட்டனை எதிர்த்து போராடணும், அமெரிக்கா வந்து அதற்கு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸுக்கு வந்து ஆதரவாக வருவாங்க அப்படின்னா அவர்களுக்கு சரிசமமான எதிரியாக, பலம் பொருந்திய எதிரியாக இருக்கக்கூடிய சைனாவோடும் ரஷ்யாவோடும் ஒன்று சேராங்க Ibrahim Traore. சொந்த தேசத்து மக்களுக்காக போராடும் புரட்சியாளர்களை, தலைவர்களை ஒட்டுமொத்த உலகத்தினுடைய மக்கள், பொதுமக்கள் வந்து பாராட்டிட்டு இருக்கிறாங்க, வேண்டிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து நீண்ட நாள் வாழணும், இன்னும் பல ஆண்டுகள் வாழ்ந்து ஒட்டுமொத்த ஆப்பிரிக்கா தேசத்தையும் வந்து வளர்த்து எடுக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையும் தான் வச்சுட்டு இருக்கிறாங்க. நாமளும் அந்த பிரார்த்தனையில் இணைந்து கொண்டு வீடியோ வந்து நாம் நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி. Korkai Media.